எவனா தண்ணி அடிக்க பழகி கொடுத்துருக்காங்க இவர். கோட்ரு கேட்குறீங்களே, எவ்வளோ லோக்கல் சரக்காக இருந்தாலும் பரவாயில்லையா?
ஆஹா, எனக்கு பக்காடி லெமன் தான் வேணும்.
பக்காடி லெமனா? அப்போ இவனோட கம்பெனி அடிப்பீங்களா? இல்லை, அவர் பிராட்டை கரெக்டாக சொல்கிறீங்களே. பக்காடி லெமன் ஒன்று சத்தியமா வாங்கி தாரேன். ஏ பக்காடி லெமன் ஒன்று ஏ சத்தியமா வாங்கி தாரேன்.
காடி லெவன் கொண்டு
பக்காடி லெமன் சைடிஸ் எதிர்பார்க்குறீங்களா?
ம், எனக்கு மீன் வேணும், எனக்கு இட்லி வேணும், எனக்கு
இந்நேரத்தில் மீன் வாங்க முடியாது. கம்பு கூட்டம் மோந்து வாக்குறீங்களா?
அடச்சி கருமம், அதை இவன்ட்ட கொடுங்க.
மீன் இல்லை, வேற ஏதாவது சைடிஸ் இப்போ கிடைக்கிற மாதிரி ஒன்று சொல்லுங்க தாய். என்ன வேணும்?
எனக்கு பேரு சம்பளம். எனக்கு
பேருச்சப்பல் இல்லை, தாளக்கார கொட்டர்.
அவன் கொட்ட அஞ்சு காசுக்கு புண்ணியம் இல்லை, அவன் கொட்ட எனக்கு எதுக்கு?
உங்க அப்பான்னு சொல்ற இவ்வளோ நாகரிகம்லாம் நடந்துக்கிறீங்க.
ம், எனக்கு வேணாம், அவன் கொட்ட எனக்கு வேணாம்.
பேர் சம்பளம் பாட்டு தாண்டா. பேருச்சம்பளம் உனக்கு வாங்கி தாரேன்.
வாங்கி தரேன், வாங்கி தரேன்,
ஏ வாங்கி தாரேன், பேரிச்சம்பளம் வாங்கி தரேன்.
ம், என்ன அப்படி ஒரு
ஒரு ஒரு பொண்ணு மேலே பேய் வந்து இருக்கு. அது அதை பார்த்து பொம்பளை ஆளுங்க நீங்கள் ஃபீல் பண்ணணும். இவ்வளோ சிரிப்பாகாது. அவன் எவன் பொண்டாட்டியோ பேரிச்சம்பளம் கொட்டை வரைக்கும் போச்சு. என் நிலைமையை பாருவேன். பேரிச்சம்பளம் வேற
ரெண்டு வேணும்
ரெண்டா? தம்பி உள்ள போய் கழட்டிட்டு வாங்க.
இருக்கா அவன்கிட்ட?
ஏ பாக்கெட்டை கழட்டிட்டு வாங்கன்னே.
சரி சரி,
வேற கப்பு வேணுமா டம்ளர் வேணுமா?
கப்பு தான், கப்பு கப்பு.
ஆ கிளாஸ் வேணாமா?
ஆஹா, அது உடஞ்சிரும்.
உடஞ்சிருமா? ஏன் கழுத்து எடுத்துட்டு சாக போறியா?
சேசுங்கிற அடிக்கிறதுக்குள்ள உடஞ்சிரும்.
என்ன வளர்த்துருக்க?
ஏங்க ஈஸ்வந்திரம் கப்பு தான் எனக்கு வேணும்.
யூஸ்ரோ பாடுதா யூசந்துரோ கப்பு ஒன்று வாங்கி தாரேன்.
பார்த்தா
வாங்கி தரேன், வாங்கி தரேன்,
நான் வாங்கி தாரேன். யூசந்தரம் வாங்கி தரேன்.
seven up seven up seven up
அதே அது முறதல்லம்.
அதுதான் எனக்கு பிடிக்கும்.
ஏ உண்மையிலே குடுகார முட்டையா இருப்பா அவளோட. அவ கரெக்டாக சொல்றாடா எல்லாத்தையும். செவன் சப்பு
ஏய் யார சப்பு?
அதானே, செவன் சப்பு செவன் அப்பு
வாங்கி வரேன், வாங்கி வரேன்.
நான் வாங்கி தரேன். செவனப்பு வாங்கி தரேன். இந்த பொண்ணு மேலே எங்கனக்குள்ள ஏறினீங்க?
என்னது?
இல்லை எங்கன பிடிச்சிய?
புளிய மரம்.
புளிய மரம். புளிய மரத்துக்கு கீழே நீ எங்க நக்குற வேலையா?
ஆஹா, நீ என்ன வேலை பார்த்துட்டு இருந்தியோ அதே வேலை தான்.
ஏ ஏத்து ஏத்து பேசுறாடா தம்பி.
சரி சரி சரி.
இவங்களை வர்ற ஏழாம் தேதி ஒத்தி வைக்கிறேன். சின்ன நட நடந்து தண்ணிக்கு போன வாடி புள்ள.
சின்ன நடந்திருந்து தண்ணிக்கு போற வாடி புள்ள
சின்ன நல்ல நட நடந்து
நட நடந்து
ஏ ராஜாத்தி
ஆவோய் சின்ன நட நடந்து தண்ணிக்கு போனா ஆடி உள்ள
அண்ணன் நடந்து அவசரமா தண்ணிக்கு போய் அத்தங்கர ஓரத்துல உன்னையத்தான் முடிச்சானா.
ஆத்தங்கர போறத்துல உன்னையும் தானா.
அண்ணன் முனி பின்தொடர்ந்து ஏழரையில் மூணரையா. ஏ கிஜா கிஜா. இது பொங்கல் விளையாட்டு போட்டு மாதிரி ஆகி போச்சு. என்னத்தா ரெவடி சக்காலத்தி மாலா இருப்பாவளடா. இந்த பொம்பளைய நான் செக்கானூர்ல வட்டி கொடுத்து பார்த்துருக்கனே.
வார சொல்றாங்கண்ணா.
இதே சாமியா ரெண்டாம் பொண்டாட்டி.
டேய், அவன போட சொல்றாங்க.
டெல்லிக்கு ராஜானாலும் பாட்டி சொல்ல தட்டாதே, பட்ட படிப்பும் படிச்சு வந்தாலும் பாட்டி சொல்ல தட்டா. ஏய் மயிர் மலை காலம் வச்சுக்கிட்டு நீ பாட்டுக்கு ஆடிக்கிட்டு இருக்க. காலம் வச்சுட்டு ரெண்டு தாம். ஏய் உண்மையிலே இந்த பொம்பளை புருஷன் மேல உள்ள கோவத்தை என்கிட்ட காமிக்கிறாடா. பாடுறா பாடுறான்னு உண்மையிலே கோவப்படுறாடா. ஏர் பிடிக்க கைகள் இடை பிடிக்க விஜய் விஜய்
ஏற்படிக்க டிஜே டிஜே
நீர் வயல் போல் அங்கே நிலம் இருக்க.
பொடி ஏற்படிக்க ஏறு ஏறு ஏற்படிக்க ஏறு
ஏர் பிடிக்க ஏறு ஏறு ஏ ஏர் பிடிக்க கைகள் இட பிடிக்க நீர் வயல் போல் அங்கே நிலம் இருக்க. என்ன என்ன மயத்துக்கு அடிக்கிறிய? உம்பிட்டு இடம் கிடக்கு கொல்ல கழிச்சல ஓட்டு என்னைய போட்டு அடிக்கிறாவ. சிரிக்கத்தான் பேய் சிரிக்கத்தான் செய்யும்.
பேய் இப்ப விட்டுரு சொல்லுங்க.
சிரிப்பு பேயா இல்ல சிரிச்ச பேயா? மருது குச்சிக்கிட்ட கொடுத்துட்டு அடிப்பு.
பாத்தீங்களா
அது ரெண்டுமே விரட்டுறேன் தம்பி.
ஐயா,
ரெண்டுமே உங்களுக்கு என்ன வேணும்?
ரெண்டுமே நான் வளர்த்தவில்லை தான். நான் வளர்த்தவில்லை என்றேன்.
இல்லை உங்க பொண்டாட்டியா?
ஆமாங்க,
நீங்கள் டைவர்ஸ் பண்ணுறது நல்லது. ஏன்னா உங்களுக்கு எந்த நேரமும் உசுருக்கு உத்தரவாதம் இல்லை.
ஆசைப்பட்டு கட்டினேன்.
எவன்கிட்டயாவது ஆசைப்பட்டு விட்டுரு போ, ஓடிடு. மைக் லாங், மைக் லாங்கன்னா தெரியல அவங்களுக்கு. லாங்கா வை லென்த் ஓஸ். ஹலோ எக்கவை. Hello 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 hello. காட்டு வழி போற பொண்ணு கவலைப்படாத, காட்டு புள்ளி வள்ளி மறிக்கும் கலங்கி நிக்காத. காடுபட்டி பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, காடுபட்டி பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு.
காட்டு வழி போற பொண்ணை கவலைப்படாதே, காட்டு புலி வழி மறைக்கும் கலங்கி நிக்காதே. காடுபட்டி பேர சொன்ன புலி ஒதுங்கும் பாரு, நம்ம காடுபட்டி பேர சொன்ன புலி ஒதுங்கும் பாரு.
வீரமுள்ள ஜாதி ஐயா, கள்ளர்குல வம்சம் ஐயா.
வீரமுள்ள சாமி ஐயா, கள்ளர் குல வம்சம் ஐயா,
வீரமுள்ள ஜாதி ஐயா, கள்ளர்குல வம்சம் ஐயா. அத்தி மரப்பாரு இன்னும் பேசுது இந்த ஊரு.
அந்த அத்திமர பாறை இன்னும் பேசுது இந்த ஊரு.
காட்டு வள்ளி போற பொண்ணை கவலைப்படாத. காட்டு புல்
காட்டு புலி வழி மறைக்கும் கலங்கி நிக்காத.
கள்ளரம் பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, முக்குலத்தோர் பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. காடுபட்டி கிராமம் ஐயா, தேவரையா வாரிசையா.
காடுபட்டி கிராமம் ஐயா, தேவரையா வாரிசையா,
காடுபட்டி கிராமம் ஐயா, தேவரையா வாரிசையா. தமிழ்நாடு பூரா இன்னும் பேசுது இந்த ஊரா.
நம்ம தமிழ்நாடு பூரா இன்னும் பேசுது இந்த ஊரு.
காட்டு வழி போற பொண்ணை கவலைப்படாத.
காட்டு புள்ளி வள்ளி மறைக்கும் கலங்கி நிக்காத.
காடுபட்டி பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, கள்ளனா பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, முக்குலத்தோர் பேரு சொன்னா புலி ஒதுங்கும் பாரு.
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும், நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்.